தேனும் ஓடிய இந்த நாட்டிலே இன்றைக்கு பாம்பும் தேளும் ஓடுதுன்னா அதற்கு காரணம் நாம் பல பக்கங்களை படிக்க மறந்ததுதான். இதை விட இன்னொரு பெரிய விஷயம் தெரியுமா? பாரதியார் இருக்கார்ல, எட்டயபுரம் பாரதியார், அவர் எல்லா பாட புத்தகத்திலையும் படிக்கிறோம்ல. அந்த பாரதியார் வேலை இல்லாம கஷ்டப்பட்டப்ப இவர் ரெண்டாவதா ஒரு வேலை பார்த்தாரு. எங்கன்னா மதுரையில தமிழ்ச்சங்கம் ரோட்டில் இன்னைக்கு இருக்குது. மதுரையிலே தமிழ்ச்சங்கம் ரோட்டிலே இருக்கக்கூடிய அந்த சேதுபதி உயர்நிலை பள்ளி இன்னைக்கு இருக்குது. இப்போ அது சேதுபதி அரசு உயர்நிலை பள்ளியோ அதை மாற்றிருக்காங்க. அந்த பள்ளிக்கூடத்தை அப்போ அது தனியார் அரசு, சேதுபதினா ராமநாதபுரம் மன்னர்கள் அவங்க வச்சிருந்த பள்ளிக்கூடம். அதில் வந்து யார் அரசன் சண்முகனார் கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு தனியாரில் போய் அப்புறம் இவருடைய பெருமையை தெரிஞ்சு அங்கே கூட்டிகிட்டு போய் சேர்த்தாங்க. மகாகவி பாரதி சோத்துக்கே இல்லாமல் கஷ்டப்படுறாரு, வேலை இல்லை. எட்டயபுரம் சமஸ்தானத்துக்கு சீட்டு கவியெல்லாம் எழுதி பார்த்தாரு. யாரிடமும் பத்து பைசா கையேந்தாத அவர் வெக்கத்தை விட்டு மானத்தை விட்டு எட்டயபுரம் மன்னருக்கு சீட்டு கவி எழுதினார். சீட்டு கவினா கஷ்டத்தை சொல்லி பணம் கேட்கறது. ஆனால் எட்டயபுரம் சமஸ்தானம் அவன் என்ன ஆசைப்பட்டான் தெரியுமா? எட்டயபுரம் சமஸ்தானத்துக்கு நிகராக யானை மேலே ஊர்வலம் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டவன் பாரதி. ஆனால் வயிற்று சோத்துக்கு வழி இல்லை. அப்போ இந்த அரசன் சண்முகனார் நான் சொன்னனே, இவர் அந்த வேலையும் ராஜினாமா பண்ணார். ராஜினாமா பண்ணலை, லீவு, லாங் லீவ். அப்போல்லாம் என்ன ப்ரொசீஜர்னா, யாராவது லீவில் போனால் அதுக்கு போல் அவங்களே ஒரு ஆளை கொண்டு வந்து நியமிச்சுட்டு போகலாம். அந்த மாதிரி இது இப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கலையும் அந்த மாதிரி வந்து லீவ் வேக்கன்சியில் அவங்க யாரை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்க போடலாம். சப்ஜெக்ட் டு the condition, அவங்களுக்கு அந்த தகுதி இருக்கணும். பா எனக்கு பதிலாக பாரதியாருக்கு வேலை கொடுங்கன்னு பாரதிக்காக, கவிஞன் பாரதி கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக தன்னுடைய இரண்டாவது வேலையையும் லீவு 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 லீவுன்னு போட்டு அந்த வேலையையும் பாரதிக்கு கொடுத்தானே. அந்த பாரதியை படிக்கிறோம், அவனுக்கு வேலை கொடுத்த அரசன் சண்முகனாரை யாராவது படிக்கிறோமா? நீங்கள் அந்த தமிழ்ச்சங்க ரோட்டில் இன்றைக்கும் போய் பாருங்க, பாரதி பணியாற்றிய பெருமை உடையது. ஆனால் பாரதிக்கு வேலை வாங்கி கொடுத்தவன் பேர் இல்லையா? என்ன கொடுமை பாருங்க நாட்டில். நான் பாரதியார் மிகப்பெரிய கவிஞன், நான் பிறந்த தூத்துக்குடி மாவட்டத்திலே பிறந்தவன். அவன் ஒரு கரிசல் காட்டின் கந்தக கிடங்கு, விரிந்த பாரதத்தில் விளைந்த அரும்பு, திலகனிட்ட தீயின் கொழுந்து, தீந்தமிழ் நாட்டின் தெய்வ புலம்பு. நான் நேசித்து போற்றக்கூடிய பாரதி. ஆனால் அவனை நேசித்தவர்களை இந்த நாடு மறந்து விட்டதே. இதையெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டாமா? இதையெல்லாம் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லவில்லை என்று சொன்னால் இந்தியாவின் எதிர்காலம் இருண்டு போய்விடும். மறந்து விடாதீர்கள். வருங்கால தலைமுறைக்கு இந்த வரலாறுகள் சொல்லப்பட வேண்டும் என்பதால்தான் இந்த தலைப்பை நான் கொடுத்தேன்.
அப்ப இதிகாசம் என்பது எங்க சுத்தினாலும் அந்த இடத்துக்கு வந்துடணும். இதிகாசம் என்பது அந்த காலத்திலேயே இருந்து அதை பார்த்து எழுதினது. வியாசரும் அப்படிதான் எழுதினாரு, வான்மீகியும் அப்படிதான் எழுதினார். ஆனால் புராணங்கள் என்பது அந்த காலத்தில் வாழ்ந்ததில்லை. கந்த கடவுள் பிறந்த போது, குமரன் கடவுளாக பிறந்த போது யாரும் அந்த இதில் இருந்து எழுதலை. கச்சியப்ப சிவாச்சாரியார், கட்சினா காஞ்சி, காஞ்சிபுரத்தில் ஒரு கோயில் பூசாரி அவர். கச்சியப்ப சிவாச்சாரியார் தான் அந்த கந்த புராணத்தை எழுதினார். அவரு கேள்விப்பட்ட, செவி வழியாக கேள்விப்பட்ட செய்திகளை வைத்து கந்தனுடைய வரலாற்றை படைத்தார். இதுல ஒரு உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கணும். எல்லாமே உண்மைதான், அதில் இது கூடுதலாக ஒரு உண்மை. நம்முடைய வாழ்க்கையில வந்து நமக்கு எதிர்ப்புகள் வருகிற போது, எதிரிகள் அதிகமாகிற போது துவண்டு போயிடுறோம், துவண்டு போயிடுறோம், மடங்கி போயிடுறோம், ஒடிஞ்சு போயிடுறோம். நாம் என்ன பெரிய நிலைக்கு போனாலும் என்ன, நமக்கு எதிரிகள் உருவா கண்டிப்பாக உருவாங்க உருவாகுவாங்க. அதுவும் நல்லவங்களுக்கு எதிரிகள் கண்டிப்பாக வருவாங்க. எதிர்ப்புகளை கண்டு, எதிரிகளை கண்டு நாமெல்லாம் துன்பப்படுகிறோம், துயரப்படுகிறோம், துவண்டு போகிறோம். ஆனால் ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன், உண்மையிலேயே உண்மையிலேயே எதிரிகளை வாழ்த்துங்கள். ஏனென்றால் உங்களுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அவர்கள்தான் படிக்கற்கள். அப்படித்தான் நம்ம புராணம் சொல்லுது, அப்படிதான் நம்ம இதிகாசம் சொல்லுது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், ராவணன் என்கிற ஒரு எதிரி இல்லை என்று சொன்னால் ராமன் கடவுளா மாறி இருக்க முடியுமா? அவன் பாட்டுக்கு பொண்டாட்டியை கட்டிக்கிட்டு ராஜ்யத்தை ஆண்டுட்டு அப்படியே புள்ள குட்டிகளை பற்றிட்டு இருந்துக்கலாம்ல. ராமன் கடவுளாக மாறியதற்கு காரணம் அவனுக்கு எதிரியாக ராவணன் வந்ததுதான். சூரபத்மன் பிறக்கலைன்னா முருகன் ஒரு கடவுளே கிடைச்சிருக்காது நமக்கு. குமரகிரி மலை இருக்காது, ஊத்துமலை மலை இருக்காது, எந்த மலையும் இருக்காது, முருகனே இருக்க மாட்டான். சூரபத்மனை வதைப்பதற்காக எம்பெருமானுடைய கண்ணிலே இருந்து ஆறு நெருப்பு பொறிகள் பறந்து நெருப்பிலே தாக்குண்டு கங்கை ஆற்றிலே போய் சரவணம் பொய்கையிலே போய் முருகனாக அரு ஆறு முகங்களோடு ஆறுமுகனாக அவதரித்தான். எதுக்காக அவதரிச்சான்? சூரபத்மன் என்கிற ஒரு எதிரி இல்லை என்று சொன்னால் ஆறுமுகன் பிறப்பே எடுத்திருக்க முடியாது. தீபாவளி கொண்டாடுறோம்ல, இந்துக்கள் அனைவரும் மிக பொங்கல் வந்தா கூட நாம வீடுகளில் சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப மகிழ்ந்து கொண்டாடுகிற பந்திரி பண்டிகை இனிப்பு பண்டிகை தீபாவளி தானே. நரகாசுரன் என்கிற ஒரு எதிரி பிறக்கவில்லை என்று சொன்னால் தீபாவளி பண்டிகையே கிடையாது. உங்கள் எதிரிகள் தான் உங்கள் வாழ்வை நிர்ணயிக்கிறார்கள். சின்ன இது என்னுடைய ஐம்பதாவது ஆண்டு, இந்த ஒன்னாம் தேதி பிறக்குது. பொது வாழ்வுக்கு வந்து மேடையிலே நான் ஐம்பது ஆண்டுகளை, ஐம்பதாவது ஆண்டு இப்ப தொடங்குது எனக்கு.
நான் உலகத்தையே பார்க்க கூடாது என்று பல பேர் நினைத்தார்கள். ஆனால் அந்த உலகமே என்னை பார்க்கக்கூடிய ஒரு நிலையை நான் உருவாக்கினேன். என்னுடைய தன்னம்பிக்கையை செதுக்கியது என்னுடைய எதிரிகள். அதனால் உங்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, எதிர்ப்புகள் வருகிற போது பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. யார்? பொம்பளை பிள்ளைகிட்ட சொன்னான். எங்கே அநீதி நடந்தாலும், அது கல்லூரியிலே நடந்தாலும் சரி, பல்கலைக்கழகத்திலே நடந்தாலும் சரி, பஸ்ல நடந்தாலும் சரி, ரயில்வே ஸ்டேஷன்ல நடந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. பாரதி அன்னைக்கே சொன்னான், பாதகம் செய்பவரை கண்டால் போலீஸ் வரணும் ராணுவம் வரணும் எதிர்பார்க்காத, நீ அவனை மோதி மிதின்னா அவன் மூஞ்சில காரி துப்பு. பா யாரு பொம்பளை பாப்பானா பொம்பளை பிள்ளை தானே சொல்லுவோம். பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்றார். ஆக இதிகாசம் என்பது இருந்து பாடியது, புராணங்கள் என்பது கேட்டு பாடியது. இதுக்கு ஒரு சின்ன சம்பவம் ராமாயணத்தில் இருக்கு. ராமனுடைய ராமராஜ்யம் மலர்ந்து விட்டது. அதற்கு பிறகு யாரோ ஒரு வண்ணாம்பேச்சை கேட்டு நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய நிறைமாத கர்ப்பிணி சீதா பிராட்டி அவளை திரும்ப கொண்டு போய் காட்டில் விட சொல்லிட்டான் ராமன். அவங்க காட்டில் போய் எங்கே வாழ்ந்தாங்க தெரியுமா? வான்மீகியினுடைய ஆசிரமத்தில் தான் இருந்தாங்க. ராமாயணம் படிக்கிற பல பேருக்கு தெரியாத விஷயம். அங்கே போய் வால்மீகியுடைய வான்மீகியினுடைய ஆசிரமத்தில் தான் அவர் தான் அடைக்கலம் கொடுத்தாரு. அந்த ஆசிரமத்தில் தான் லவன் குசன் என்ற இரண்டு அழகான ஆண் குழந்தைகளை அவள் பெற்றெடுத்தாள். ஆனால் அப்பா யாருன்னு சொல்லலை, அப்பா யாருன்னு தெரியாமலே அந்த பிள்ளைங்க வளர்ந்தது. ஆனால் ராமனுடைய கதையை அப்பவுமே வால்மீகி பாட ஆரம்பிச்சிட்டார். ராமாயணத்தை அப்பவுமே பாட ஆரம்பிச்சிட்டார். அந்த பிள்ளைகளை அப்படியே பழகிட்டார். ராமாயண கதையை சொல்லி சொல்லி பாட்டாவே பாடுற மாதிரி. இப்போ தமிழில் கூட அதை பாடுவாங்களே, ஜெகம்புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, அதை செவிகுளிர கேட்டிடுவோம் கேளுங்கள் இதையேன்னு சொல்லி பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க பாடிட்டே வர்ற மாதிரி இருக்கும். அது நடந்தது. ராமாயணத்தை வந்து அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. கொடுத்துட்டு இவங்களை எப்படியாவது ராமனோட இணைச்சி வச்சிடணுங்கிற ஐடியாவோட வன் வான்மீகி என்ன பண்ணார்? வான்மீகி அந்த காலத்தில் வாழ்ந்தவர், அதனால தான் அதை இதிகாசங்கிறோம். என்ன, அந்த பிள்ளைகளை ரெண்டு பேரையும் ரெண்டு பக்கம் பிடிச்சிட்டு ராமனுடைய சரித்திரத்தை பாடிக்கொண்டே ராமன் இருக்கிற அரண்மனை பக்கமே வந்தாங்க. மேலே ராமன் உப்பரிகையில இருந்து பார்த்தான். பார்த்த உடனே ஆகா இந்த கதை, அவன் ஞாபகம் இல்லை அவனுக்கு, மறதி என்கிற வியாதி அந்த காலத்திலே அந்த அம்னீஷியா அது வந்துருச்சு. அதனால் அவனுக்கு மறந்து போயிடுச்சு பல ஞாபகங்கள். அதை இந்த குழந்தைங்க பாடுற அந்த ராம கீர்த்தனை அது ஞாபகம் கொண்டது. இது ஏதோ நம்ம வாழ்க்கையில் நடந்த மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு வர சொன்னான். அந்த முனிவரையும் ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு வா அப்படின்ட்டான். ராஜ தர்பாரில் உட்காத்தி வச்சாச்சு. அவங்களுக்கும் இருக்கை கொடுத்து முன்னால் உட்காத்தி வச்சாச்சு. நீங்கள் பாடிட்டு வந்த கதையை வந்து முழுசும் நான் கேட்கணும், முதல்ல இருந்து பாடுங்க அப்படின்னு. ஐயோ அது ஆறு காண்டம் உள்ள பெரிய கதை, பரவாயில்ல இங்கே உட்காந்து பாடுங்க அப்படின்ட்டாங்க. உடனே இவர் வந்து பிள்ளைகளை பார்த்து சொல்கிறார், லவகுசனை பார்த்து, சரி அரசன் கேட்குறான், அதனால நீங்கள் பாடுங்க. இப்போ முதல்ல என்ன காண்டம் ராமாயணத்தில்? பாலகாண்டம். கம்பராமாயணத்துலேயும் அதுதான், வால்மீகிலையும் அதுதான். பாலகாண்டம் பாடுங்கன்னாரு. அந்த பிள்ளைங்க மலமலன்னு கீர்த்தனைகளை பாட ஆரம்பிச்சிச்சு. பாலகாண்டத்தில் உள்ள கீர்த்தனைகளை பூரா பாடிச்சு. சரி, அடுத்தது அயோத்தி காண்டம், அயோத்தியா காண்டம், அந்த கீர்த்தனைகளை பாடு. உடனே அந்த பிள்ளைகள்லாம் பாட ஆரம்பிச்சது. பாலகாண்டம் முடிஞ்சது, அயோத்தியா காண்டம் முடிஞ்சது. அடுத்து மூணாவது காண்டம் ஆரண்யா காண்டம் பாடுங்க அப்படின்னா அந்த பிள்ளைங்க ஆரண்யா காண்டம் பாடிச்சு. அதுக்கு அடுத்தது கிஷ்கிந்தா காண்டம், நாலாவது இது கிஷ்கிந்தா காண்டம் பாடுங்க அப்படின்னு.